எப்படி அர்ஷ எட்டு மலக்குகள் சுமக்கிறார்களோ, சொர்க்கத்துடைய வாசல்கள் எட்டு. மூன்றாவது அஸ்ஹாபுல் கஹஃப், சூரத்துல் கஹஃபிலே குகைவாசிகள் எத்தனை பேர்? வசபஅத்துன் வசாமினுஹும் கல்புஹும். எட்டு ஏழு எட்டாவது நாய். எட்டு என்ற இலக்கம் குர்ஆன் ஹதீதுகள்ல அதிகமாக வரும். அப்ப கியாமத்துடைய நாளையில வல்மலகு அலா அர்ஜாஇஹா வயஹ்மிலு அர்ஷ ரப்பிக் ويحمل عرش ربك فوقهم يومئذ ثمانية. எட்டு மலக்குகள் சுமந்திருப்பாங்களாம். எட்டு மலக்குகள் சுமந்திருப்பாங்க. அல்லாஹ் சொல்றான், யௌமஇதின், அந்த நாளையில். எந்த நாளையில்? எந்த நாளையில்? வானம் வெடிக்கிற நாள், பூமி மலைகள் தூள் தூளாக மாற்றப்படும் நாள். இந்த நாளையில் துஅரதூன் துஅரதூன், அல்லாஹ்வுக்கு முன்னால் கொண்டு வரப்படுவீர்கள். இதுதான் பயங்கரமான ஆயத். விளையாடப்படாது, எதிலை எதிலையும் விளையாடப்படாது. பயந்து பயந்து உலகத்துல வாழும். விளையாடுறவங்க விளையாடுங்க, பரவாயில்லை. கியாமத்துல வருவீங்க, கியாமத்துல வருவீங்க. டிவியில பாக்குறோமே, களவெடுத்தவன் கள்ளன், குடியாவாரி, கொண்டவன் எல்லாம் கையில மாஞ்சோட வாரான். எவ்வளவு கேவலம். ஆஹ் இதை விட கேவலம் அல்லாஹ்வுக்கு முன்னால கொண்டு வரப்படுவீர்கள். அல்லாஹ் சொல்றார், யௌமஇதின் துஅரதூன். அரதண்டா முன்னு கொண்டு வரப்படுவீர்கள். லா தக்ஃபா மின்கும் காஃபியா, எதுவுமே மறையாது, எதுவுமே மறையாது. சகோதரர்களே, ரகசியமும் உள்ரங்கமும் வெளிரங்கமும் ஒன்றாக இருக்கணும். வாழ்க்கையில் ஒன்றாக இருக்கும். உள்ரங்கம் வெளிரங்கம் சரியாக இருக்கும். உள்ளுக்கொண்ட மறைச்சிட்டு வெளியே வாழப்படாது. லா தக்ஃபா மின்கும் காஃபியா. உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்களாம், கேள்வி கணக்கு கேட்கப்படுவதற்கு முன்னாலே உங்கள்கிட்ட கேள்வி கணக்கு கேட்டுக்கொள்ளுங்க, மனசுகிட்ட கேளுங்க, இன்றைக்கு நீ மௌத்தானா ராவைக்கு உனக்கு சொர்க்கம் கிடைக்குமா? கொஞ்சம் மனசுகிட்ட கேட்டுப்பார். சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு, வஸினு அன்ஃபுஸக்கும் கப்ல அன் தூஸனு. அமல்கள்ல நிறுக்க முந்தி நீங்க நிறுத்து பாரு. நான் செஞ்ச அமல் போதுமா? ஓதின குர்ஆன் போதுமா? கொடுத்த சதக்கா போதுமா எனக்கு சொர்க்கத்துக்கு போக? மூன்றாவது சொன்னாங்க, நீங்க அந்த நாள்ல கியாமத்துல முன்னுக்கு கொண்டு வரப்பட முந்தி உலகத்திலே உங்களை சுய விசாரணை செய்து கொள்ளும். சகோதரர்களே, கியாமத்துல அபு மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற அஹ்மத் திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ், கியாமத்துடைய நாளையில மூன்று வகையான மன்றங்கள், நீதிமன்றங்கள் இருக்கு. நீதிமன்றங்கள் ரெண்டு நீதிமன்றத்துல சண்டையும் பிரச்சனையும் தான், எல்லாம் முடிக்கணும். மூணாவது நீதிமன்றத்துல தான் அமல்களுடைய ஏடுகள் வரும். அதனால மௌத்துக்கு முன்னால எனக்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்குது, விரும்பினதை செஞ்சு கொள்ளலாம். சகோதரர்களே, விரும்பினது எது எதெல்லாம் செய்யலுமோ செஞ்சு சேர்த்து கொள்ளுங்க. மத்தவனை பார்த்துறாதீங்க, மத்தவரை பார்த்துறாதீங்க. நாங்களும் இந்த இடத்துல பார்த்திருந்தா அவண்ட இவண்ட கதையெல்லாம் காதுல கேட்டிருந்தா இந்த தப்சீரும் தொடர்ந்து இருக்காது. இது எப்பயே உடுபட்டிருக்கு. எல்லார கா பேச்சையும் காதுல போட்டா தப்சீரும் செய்ய இயலாது. உலகத்துல விட்டுட்டு ஓடிடணும். இல்ல, எவனுக்காகவும் வாழாமல் அல்லாவுக்காக வாழ பாருங்க. ஆகிரத்துல உங்களுக்கு தேவை என்று சம்பாதி.